இருக்கு பாருங்க. அவங்க அப்படியே அங்கே தான் இருக்காங்க எப்பயும். நம்ம தான் இப்போ புதுசாக வரப்போகிறோம்.
எப்படி இருக்கு சண்டே? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
ஒரே பேய் பயமாக இருக்கு போங்க.
இந்தியாவில் டைம் என்னவா? ஹலோ,
என்னதான் பண்ணுறதோ.
இந்தியாவில் டைம் I think Priya நீங்கள் சொல்லுங்கள் டைம் என்னன்னு.
நீங்களே பயந்தீங்கன்னா நான்லாம் என்ன சொல்கிறது கமல் சார்?
என்னத்துக்கு பயப்படுறாரு? ஃபாதரா?
இடத்த காட்டினோன்னே ஒரே அழுவை தான்.
யார் ஃபாதரா?
ஆ ஃபாதர், உங்கள் பொண்ணுக்கிட்ட பேசுங்க, என்னன்னு கேளுங்க.
ஏன் ஃபாதருக்கு என்னவா? ஃபாதருக்கு என்னவா? ஆ, ஃபாதருக்கு என்னவா இப்போ?
ம்.
ஏன் பயப்படுறாரு?
ஃபாதருக்கு பேய் பயம் வந்துடுச்சு.
பயம் பேய் என்ன? பேய் பயம்.
இல்லை சொல்கிறேன்.
ம், அது எப்படி வரும் பேய்?
ஐயோ ஐயோ, பேய் ஒன்றும் புதுசு இல்லையே தம்பி. பேய் புதுசு இல்லை தான். ஆனால் எனக்கு
எங்கள் வீட்டில் வேலைக்கு போயிட்டாரு. யார் போனது வேலைக்கு? யார் போனது வேலைக்கு?
என்னத்த சொல்ல.
பஜன்லால் சேட்டா? ஏன்ப்பா இப்படி பண்ணுற?
யார் பார்த்து பஜன்லால்?
இங்கே ஒரு பஜன்லால் சேட்டு வந்திருக்கு.
இங்கே பேசு பஜன்லால்.
மூன்று அங்கேயே வந்திருக்கா? ஆ பையன் என்ன?
ஆமாம், இன்ஸ்டாவில் பாருங்கள். இன்ஸ்டாவில் இதுவா அது பேர் என்னது? இன்ஸ்டாவில் இனிமேல் ஃபில்ட்ரு வராதான்.
வணக்கம் தளபதி, வணக்கம்
அதை நினச்சா அவங்க பொண்ணுக்கு வர கவலையாக இருக்குதான். என்னத்த சொல்ல.
என்னது ஃபில்டரா?
ம்.
2025ல தான், இப்போ இல்லை. நீ ஒன்றும் கவலைப்படாத, அது வரைக்கும் போடுவோம். 2025க்கு அப்புறம் யூடியூப்லேயே எல்லாம் ஃபில்டர் வந்துடும்.
அதில் ஒன்றும் பெருசாக போட போகிறதில்ல இவங்க வீடியோ. இருந்தாலும் சொல்கிறாங்க ஒரு பேச்சுக்கு.
ஆ அவ்வளோதான். நமக்கு எங்கே டைம் இருக்குது? விடு, நம்ம இன்ஸ்டா விட்டுட்டு வெளில வந்துடும். இன்ஸ்டாக்கு நஷ்டம், பாவம், இன்ஸ்டாக்கு நஷ்டம்.
2000 போஸ்ட்டுக்கு மேலே போட்டிருக்கு.
ஆ
2000 போஸ்ட்டுக்கு மேலே போட்டு என்னத்த சொல்ல, ஃபாலோவர்ஸே இல்லைன்னு கதறி அழுகுது நேற்று நைட்டு.
ஆ நானே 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 தான். என்னது பிரியா குரு? நானே நானே நானே.
பாட்டு பாடுற.
நான் ஒன்றும் பாடல டாடி. அது நானே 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 தான் இங்கே போட்டிருக்காங்க.
நானே நானே.
டாடிம்மா, அவர் அந்த கொட்ட சொல்லணும்மா. அந்த கல்ல மேடுமா இது.
அவர் இப்படி கொட்டட முடியாது.
நீ வேற கம்முன்னு இருமா.
ஏம்மா அவர் ஏதாவது கல்லை தூக்கி போட்டுற போகிறாரு என் மேலே.
போட
அங்கே அங்கே போடுறான்ட்டு நீ வேற இது பண்ணிருக்க, வம்பு பண்ணிருக்க.
நீ வந்து உரண்டை எடுக்க, நான் உன்னை உரண்டை எடுக்க சொல்ல, அவரை எடுத்து அங்கே போட சொல்லு.
அவர்கிட்ட நான் அந்த பக்கம் போட போடுன்னு எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன்.
இரு வரட்டும், நான் சொல்கிறேன்.
எப்படியோ சண்டை போட்டால் சரிதான். நீ பாருங்க கமல் சார்.
ஓ பையா உஸ்மே டாலா ஓ ஓ
ओ लास्ट।
ஆ டாடி அங்கே காட்டு டாடி, ப்ளீஸ் டாடி.
ஆ
டாடி கொஞ்சம் பண்ணு டாடி, பள்ளத்தில் போட சொல்லு டாடி. அவருக்கு முன்னாடியே போடு. ஆ கரெக்ட், அங்கதான்
पहले वो
ஏதோ சொல்கிறாரு, எனக்கு ஆனால் புரியல.
Hello madam. ஐயையோ நீயா? யார் பாரு?
கிரேசி பாரு, நம்ம இடத்துல மண்ணு கொட்டின்னு இருக்கான்.
யார் நீ? நானே தான்ப்பா.
என்ன வீடு கட்ட போகிறீங்களா?
வாங்க எஸ்கே, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
என்ன வீடா? இதோ பாருங்க, அங்கே என்ன வீடு இருக்குது, அதை தான் போட போகிறேன் இப்போ.
வேற வழி, அவங்க இந்திக்காரங்க தானே வந்துருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட பேசி தானே ஆகணும். என்ன எழுதிருக்கு கமல்?
யாருப்பா அது? என்ன எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்காங்கப்பா.
என்ன எழுதிருக்கு?
4 பேர் இருக்காங்க. சண்டைக்கு வருதுப்பா அது.
ஓ நீங்களா பிரியா குரு? இன்னைக்கு லீவ் இல்லையா உங்களுக்கு? வெரி குட் ஹாய்.
நடிக்கிறியா?
சாப்பிட்டாச்சா எஸ்கே? நீங்கள் சாப்பிட்டாச்சா?
படத்தில் நடிக்கிறியா?
எப்படி இருக்கீங்க?
எங்கடா இருக்கிற?
ம்.
தெரியவே இல்லை கேமராவில். இந்த பக்கம் பாரு.
அவன் ஏதோ வரைஞ்சு உனக்கு காட்டானா டாடி.
ஆ தெரியுதா? இந்த பாருங்க, அந்த பையன் தெரியுறான் பாருங்க, கமல் சார்.
தெரியுது தெரியுது தெரியுதான். பக்கத்து வீட்டு குட்டி பையன் ஏதோ வரைஞ்சு காட்டிட்டு இருக்காங்க. எங்கடா பையன்?
பேஸ் மட்டும் எப்போ போடுறீங்க?
எங்க இருந்தான் தோ?
பேஸ் மட்டமே இல்லாத வீடு, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
யார் கேட்குறா?
கமல் சார்.
ஃபாதர் பேஸ்மெண்ட் போகிறதுக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படுது, அப்படியே அனுப்பி விடுங்களேன், பண்ணிடுவோம். உங்க ஒரு ஒரு பொண்ணு வீடு கட்டுறேன், ஒரு பேஸ்மெண்ட் கூட ஹெல்ப் பண்ண மாட்டேறீங்க, என்ன ஃபாதர்?
கோடிகளில் புரளும், இதை பற்றியா கிரேசி பற்றியா? கோடிகளில் புரளும் சச்சின் இல்லாம. இந்தா நீ பேசிக்க,
செப்பு வஸ்தானு.
நீ பேசுந்தா.
என்ன சொன்னீங்க? கோடியில் புரள்றமா? ஆமாம், கிரைஸு எடுத்து வைக்க லாக்கர் இல்லை, வாங்கி கொடுக்குறியா? ஹிந்திக்காரன் மைண்டு வாய்ஸு. ஐயோ சாமி, நான் பைசா. ஆமாம் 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 ஆமாம், அவங்க மைண்ட் வாய்ஸ் தானே. அப்படி இல்லை, ஐயோ சிக்கிக்கிட்டோமே, சிக்கி சின்ன பணமாக ஆகிறோமே நினச்சிக்கிட்டு இருக்கார் அவர். பூவுக்கு ஹாய் வணக்கம். வித்தியாசமாக இருக்குது. எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Income tax please note this 5 மாடி. பார் டாடி, இன்கம் டேக்ஸ் வந்து நோட் பண்ணிக்கணுமா? 5 மாடி கட்டுறோம்.